அனைவருக்கும் சூரிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாடியில் பொங்கல் வைக்க ரெடி ஆகிட்டோம். பொங்கலுக்கு தேவையான பொருள் எல்லாம் மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். கோலம் போட்டாச்சு. பொங்கல் வைக்க செங்கல் எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக அடுக்கி வைக்கணும். ஒரு வழியாக அடுப்பு செட் பண்ணியாச்சு. பானையும் வச்சு கரெக்டாக இருக்கான்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு விளக்கு, பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னே விளக்கு ஏற்றி வைக்கலான்ட்டு விளக்கு ஏற்றி வச்சோம். இப்போ அடுப்பை பற்ற வைக்கணும். மருமக தான் அடுப்பை பற்ற வைக்க போகிறாங்க. கற்பூரம் வச்சு பற்ற வச்சிட்டாங்க. நான் வந்து அதுக்கப்புறம் குச்சியை வச்சு அதை இப்போ எரிய வைக்கணும். நெய் கொஞ்சம் ஊற்றுனா சீக்கிரம் விறகு பிடிச்சிக்கொண்டு நெய் ஊற்றுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக விறக வச்சு அடுப்பை எரிய வைக்கிறோம். அவங்க கிளம்பிட்டாங்க. குழந்தைய ரெடி பண்ணுறேன்னு கிளம்பிட்டாங்க. பாப்பாவுக்கு இன்னும் ட்ரெஸ் பண்ணலை. நானும் ஒரு ஒரு குச்சியாக எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். எப்போ பிடிக்கும் அடுப்பு நல்லா பிடிச்சி எரியும்னு மறுபடியும் நெய் எடுத்து ஊற்றுறேன். ஓரளவுக்கு பரவாயில்ல. சரி, அடுத்தது பானையை எடுத்து வைப்போம். பானையை எடுத்து அடுப்பு மேலே வச்சாச்சு. அது அடுப்பு எங்கே சாஞ்சிருமோன்னு ஒரு பயம். சின்ன ஒரு கல் எடுத்து வச்சுட்டு நம்ம பானையை கும்பிட்டு சூரிய பகவானை கும்பிட்டுட்டு நல்லபடியாக பொங்கல் வைக்கணும்னு சூரிய பகவான்கிட்ட வேண்டிக்கிட்டு ஆரம்பித்தாச்சு.
தண்ணி கொண்டு வந்து வச்சிட்டேன். மருமகளை வந்து பானையில் தண்ணி ஊற்ற சொன்னேன் பொங்கல் வைக்க. அவங்க வராங்க, வந்து பொங்கல் வைக்க தண்ணி ஊற்றுறாங்க. ஊற்றிட்டாங்க, அவங்களும் கிளம்பிட்டாங்க, மறுபடியும் கிளம்பிட்டாங்க. ஆனால் மறுபடியும் குச்சி எடுத்து வச்சு நல்லா எரிய வைக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். குச்சி இன்னும் மெலிசாக கட் பண்ணி வைக்கலான்னு கட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. தூசு பறக்குதுன்னு சொல்லி தட்டை எடுத்து மூடி வச்சிட்டேன் பானையை. கொலை கொதிச்சிருச்சு. அரிசி பாசி பருப்பையும் கழுவி வச்சுருந்தேன், அதை எடுத்து கொலையில் போடுறேன். இந்த பானை சாஞ்சிடுமோன்னு ஒரு பயத்திலே பொங்கல் வச்சிக்கிட்டு இருந்தேன் நான். அடுப்பு ஆஃப் ஆயிடுச்சு போல். திருப்பி ஊதி பற்ற வைக்கலான்ட்டு ட்ரை பண்ணேன். கொதிச்சிருச்சு, அரிசி கொதிச்சு பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் ரெடி ஆகிட்டு அதுக்குள்ளே நடுவில் முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் போட்டு கிளறி கிளறி எடுத்தாச்சு. இப்போது கரும்பு நிற்க வச்சாச்சு. அது மூணு கரும்பு ஈஸியாக நிற்கிது.
குத்து விளக்கு ரெடி பண்ணிவிட்டு இலை போட்டாச்சு. சூரியனுக்கு படைக்க இலை போட்டு சக்கரை பொங்கல் எடுத்து வைக்கிறாங்க. கொஞ்சமாக வெண்பொங்கல் செஞ்சு அதையும் வைக்கிறோம் இலையில. பூசணிக்காய் குழம்பு, பரங்கிக்காய் சொல்லுவாங்க, பூசணிக்காயும் சொல்லுவாங்க. ஆரத்தி காட்ட தட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஊதுபத்தி, முதல்ல ஊதுபத்தி காமிக்க ஊதுபத்தி ஏற்றி ஊதுபத்தி காமிக்க அடுத்தது தேங்காய் உடைக்கணும். தேங்காயை கற்பூர ஆரத்தியில் காமிச்சு அதுக்கப்புறம் உடைக்கணும். உடைச்சாச்சு. உடைச்சிட்டு வந்து சாமியாண்ட வச்சாச்சு தேங்காயை. இப்போ கற்பூர ஆரத்தி ஃபஸ்ட்டு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சூரியனுக்கு ஆரத்தி. ஆரத்தி காமிச்சாச்சு. நமஸ்காரம் பண்ணியாச்சு. பாப்பாவுக்கு ஆரத்தி தொட்டு வைக்கிறாங்க. கடைசியாக நீர் விளாவியாச்சு.
சூரிய பகவானை கும்பிட்டுட்டு பாப்பாவை கீழே விழுந்து கும்பிட வச்சோம். அவங்களும் கீழே விழுந்து கும்பிடுறாங்க. முட்டி போட்டு போகிறாங்க. நாங்களும் நமஸ்காரம் பண்ணியாச்சு. அங்கே முடிச்சிட்டு கீழே பூஜை ரூமில் வந்து பூஜை, அங்கே பொங்கல் வச்சு வடை பாயாசம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. கடைசியாக கற்பூர ஆரத்தி. அவ்வளோதான், இந்த பொங்கல் பூஜை எல்லாம் முடிஞ்சிடுச்சு. Thank you, bye.